கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைங்களை, உங்களை யாவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை யோவான் பதினொன்னாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? ஆம் பிரியமானவர்களே, உங்களோடு கூட பேச இருக்கிற வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் மகிமையான காரியங்களை நடப்பிக்க வேண்டும் என்று சொன்னா, தேவன் எதிர்பார்க்கிற அந்த காரியத்தை நீங்கள் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏதோ ஒரு காரியத்துல ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? அந்த அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொன்னா தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை யாரை பார்த்து சொல்லுகிறார், எந்த இடத்துல சொல்றார் என்று நம்ம வேதத்துல பார்த்தோம்னு சொன்னா, மரியாள் மார்த்தாள் தனக்கு இருந்த ஆதரவாய் இருந்த ஒரே ஒரு சகோதரனை இழந்த சூழ்நிலையில கண்ணீரோடு கவலையோடு இருக்கிற அந்த வேளையில லாசருடைய கல்லறைக்கு அருகாமையில இயேசு செல்லும் பொழுதுதான் மரியாளையும் மார்த்தாளையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ விசுவாசித்தால், நல்லா கவனிங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். ஆம் பிரியமானவர்களே, தேவன் அற்புதங்களை செய்ய எதிர்பார்க்கிற ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசம். உங்களுடைய இருதயத்துல விசுவாசத்தின் அளவு எவ்வளவா இருக்கிறதோ அவ்வளவு பெரிய அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்ய முடியும். பிரியமானவர்களே, இங்க நான்கு நாளாய் நாறி போன ஒரு சரீரம், லாசரு மரித்து கல்லறையில அடக்கப்பட்டம் பண்ணப்பட்ட ஒரு சரீரம், ஆண்டவர் எதிர்பார்த்த ஒரு காரியம் அவங்களுடைய சகோதரிட்ட விசுவாசம். இங்க ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்றார். அது கீழே நம்ம பார்க்கிறோம், அங்க லாசரு உயிர்ப்பிக்கப்படுகிறது. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே. தேவன் மரித்து போன ஒரு நபரை உயிர்ப்பித்தார். மரித்து போன உங்களுடைய வாழ்க்கை என் ஆண்டவராக இயேசு உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளவர். மரித்து போன உங்களுடைய ஆசீர்வாதத்தை உயிர்ப்பிக்க என் இயேசு போதுமானவர். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம்தான் பிரியமானவர்களே. அதே அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், அந்த பகுதிகளை கூட இருக்கிற நபர்கள்ட்ட ஆண்டவர் சொல்கிறார், இந்த கல்லை புரட்டி தள்ளுங்கன்னு சொல்லி. கல்லை புரட்டி தள்ளுங்கன்னு சொல்றார். ஏன் சொன்னாருன்னு நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, இயேசுனால இந்த கல்லை கூட புரட்டி தள்ள முடியாதான். உயிர்ப்பிக்க வல்லமையுள்ள என் ஆண்டவராகிய இயேசுனால இந்த கல்லை கூட புரட்டி தள்ள முடியாதா? அப்படி இல்லை பிரியமானவர்களே, நாம் செ- மனிதர்களாகிய நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்யும் பொழுது கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்வார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எழுப்புதல் உண்டாக, எழு ஆசீர்வாதம் உண்டாக, நன்மை உண்டாக அநேக நேரங்கள் இந்த கற்களை போல நம்முடைய இருதயத்துல அவிசுவாசம் என் கல்லு தடையா இருக்கிறது. இந்த நேரத்துல எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைங்களே, அந்த கல்லை உங்களுடைய இருதயத்தை விட்டு புரட்டி தள்ளுங்க. விசுவாசத்துல வாங்க. கர்த்தர் நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்திற்கு மேல என் இயேசு செய்ய வல்லமையுள்ளவர். அவர் எதிர்பார்க்கிற காரியம்லாம் என் பிள்ளைங்க என்னை விசுவாசிக்கணும், என்னால எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய வசனம் எப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுமா. நீங்க விசுவாசிக்கிற பட்சத்துல உங்களுடைய வாழ்க்கையை உயிர்ப்பிக்க, உங்களுடைய குடும்பத்தை கட்ட, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை மாற்ற என் இயேசு போதுமானவர். உங்களுடைய குறைவுகளை பார்க்கிலும் நம்முடைய இயேசு பெரியவர். பிரியமானவர்களே, நீங்கள் விசுவாசத்துல வளருங்க. அவிசுவாசம் என்னும் கல்லை புரட்டி தள்ளுங்க உங்களுடைய இருதயத்தை விட்டு. கர்த்தர் அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். ஆகையினால் தான் ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைங்களே, உங்களுடைய பிரச்சனை எவ்வையாக எப்படிப்பட்ட காரியமா இருக்கட்டும், உங்களுடைய போராட்டம் எப்படிப்பட்டதா இருக்கட்டும், அவர்கள் அதை பார்க்கிலும் நம் இயேசு பெரியவர், என் இயேசுக்குனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நீங்க விசுவாசிங்க. அப்பொழுது என் ஆண்டவராகிய இயேசு உங்களுடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்ய செய்து உங்களை மகிழ்ச்சியினால் நிரப்புவாராக. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.